வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பத்தூரில் நான்காம் ஆண்டு புத்தக திருவிழா மாவட்ட ஆட்சியர் க சிவசவுந்தரவள்ளி ஐ ஏ எஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூரில் நான்காவது புத்தக திருவிழா பழைய பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் க சிவசவுந்தரவள்ளி ஐ ஏ எஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் பங்கேற்று ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி புத்தக திருவிழாவை துவங்கி வைத்தனர். நாமக்கல்லில் தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவிற்கான கலைக்குழுக்கள் தேர்வு ராமலிங்கம் அரசு மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. நாமக்கல்லில் தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவிற்கான கலைக்குழுக்கள் தேர்வு ராமலிங்கம் அரசு மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. இத்தேர்வுக்கான வீடியோ பதிவில் நையாண்டி மேளம், கரகாட்டம், காவடியாட்டம், பறவையாட்டம், காளையாட்டம், மயிலாட்டம், பறையாட்டம், பம்பையாட்டம், கைச்சிலம்பாட்டம், இறைநடனம், துடும்பாட்டம், ஜிங்காட்டம், கிராமிய பாட்டு மற்றும் பல்சுவை நிகழ்ச்சி வழங்கும் கலைக்குழுக்கள் பங்கு பெற்றன. கடலூர் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம் இணைந்து நடத்தும் மூன்றாவது மாபெரும் புத்தக திருவிழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம் இணைந்து நடத்தும் மூன்றாவது மாபெரும் புத்தக திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சி பி ஆதித்யா செந்தில்குமார் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட அமைச்சர்கள் M R K Panneerselvam, C V Ganesan ஆகியோர் புத்தக கண்காட்சியினை திறந்து வைத்து விழா பேருரை நிகழ்த்தினர். வேதாரண்யத்தில் கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் உருவ பொம்மையை எரிக்க முயன்ற விவசாயிகள் சங்கத்தினர் கைது செய்யப்பட்டனர். வேதாரண்யம் காவிரி தமிழ் தேசிய விவசாயிகள் சங்கத்தினர் துணை முதல்வர் சிவகுமாரின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றனர். அப்போது விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் சிவகுமாரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்த சுப்பிரமணியன், சிவகுமார் உள்ளிட்ட காவிரி தமிழ் தேசிய விவசாயிகள் சங்கத்தினரை கைது செய்தனர். கடமலை புத்தூர் கிராமத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
காஞ்சி தெற்கு மாவட்டம் அரசப்பாக்கம் தெற்கு ஒன்றியம் கடமலை புத்தூர் கிராமத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் ஐயாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி காஞ்சி தெற்கு மாவட்ட ஆதிதிராவிட நலத்துறை துணை அமைப்பாளர் சிவகுமார் ஏற்பாட்டில் ஒன்றிய கழக செயலாளர் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் க சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி ஐயாயிரம் பேருக்கு குக்கர், தையல் மிஷின், வேட்டி சேலை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். கடலூர் அடுத்துள்ள நடுவரப்பட்டூர் பாலூர் அருகே உடல் பாதி எரிந்த நிலையில் ஆண் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கடலூர் அடுத்துள்ள பாலூர் சன்னியாசிப்பேட்டை பகுதியில் உடல் அழுகிய பாதி உடல் எரிந்த நிலையில் ஒருவர் இறந்து கிடப்பதாக நடுவீரப்பட்டு போலீசாருக்கு தகவல் கொடுத்ததின் பேரில் அங்கு விரைந்து வந்த போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையின் சித்திரவூர் பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பது தெரியவந்தது. இதுகுறித்து நடுவீரப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் அருகே திருப்புட்குழி பகுதியில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சப்வே அமைத்திட கோரி கிராம மக்கள் திடீர் போராட்டம் நடத்தினர். காஞ்சிபுரம் அருகே திருப்புட்குழி பகுதியில் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் ஆறு வழி சாலை விரிவாக்க பணியில் சப்வே அமைத்திட கோரி கிராம மக்கள் திடீர் போராட்டம் நடத்தினர். இப்போராட்டத்தில் சப்வே அமைக்காவிட்டால் சாகும் வரை அப்பகுதியிலேயே உண்ணாவிரதம் ஏற்படுவோம் என்று அரசுக்கு திருப்புட்குழி கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்தனர். நெல்லையில் ஏமாற்றிய விஷயங்கள் குறித்து நயினார் நாகேந்திரன் பட்டியலிட்டார். நெல்லையில் ஏமாற்றிய விஷயங்கள் குறித்து நயினார் நாகேந்திரன் பட்டியலிட்டார். அப்பொழுது தொகுதி மறுவரைவு குறித்து விவாதிக்க சென்னைக்கு மூன்று மாநில முதல்வர்கள் வருகை தந்துள்ளனர். மேலும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியினர் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார். கேரள முதல்வர் பினராயி விஜயன் மற்றும் கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமாரை கண்டித்து பாஜக தமிழக சட்டமன்ற குழு தலைவரும் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினருமான நயினார் நாகேந்திரன் வீட்டில் கருப்பு கொடி கட்டி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கேரள முதல்வர் பினராயி விஜயன் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் நடைபெறும் தொகுதி மறுசீரமைப்பு ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க நேற்று சென்னை வந்துள்ளனர். இந்த கூட்டத்தில் கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார், தெலுங்கானா முதல்வர் கே சந்திரசேகர் ராவ், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் உள்ளிட்ட பல மாநில தலைவர்களும் பங்கேற்றனர். கோவை புறநகர் வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட கழக பூத் கமிட்டி அமைப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கோவை மாநகர மாவட்டம், கோவை புறநகர் தெற்கு மாவட்டம், கோவை புறநகர் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட கழக பூத் கமிட்டி அமைப்பதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் எஸ் பி வேலுமணி பேசும்போது பொதுமக்கள் திமுகவை வீட்டிற்கு அனுப்ப தயாராகிவிட்டார்கள். மேலும் எப்பொழுது மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி தலைமையில் அமையும் என்று தமிழகத்தில் மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்தார்.
ஆந்திராவில் அடாரி தொம்புரு என்பவரை மந்திரவாதி என்று கருதி கற்களால் தாக்கி உயிருடன் பெட்ரோல் ஊற்றி எரித்து கிராம மக்கள் கொலை செய்தனர். ஆந்திர மாநிலம் அல்லூரி சீதாராம ராஜு மாவட்டம் அரக்குமலை கிராமத்தில் உள்ள லொட்டேரி பஞ்சாயத்திற்குட்பட்ட தொம்பிரிகுடா கிராமத்தை சார்ந்த அடாரி தொம்புரு. இந்நிலையில் அடாரி தொம்புருவின் வீட்டிற்கு சென்ற கிராம மக்கள் அவரை வெளியில் இழுத்து வந்து கற்கள், கட்டைகள் ஆகியவற்றால் கடுமையாக தாக்கி பாட்டிலில் பெட்ரோலை வைத்து அவர் மீது அதனை ஊற்றி உயிருடன் தீ வைத்து எரித்தனர். இது பற்றி தகவல் அறிந்த போலீசார் அங்கு விரைந்து சென்று வழக்கு பதிவு செய்து முதற்கட்டமாக ஐந்து பேரை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த ஓவிய கலைஞர் புருஷோத்தமம் ஐம்பதாயிரம் புளிய விதைகளை பயன்படுத்தி கிரிக்கெட் வீரர் விராட் கோலியின் தனித்துவமான சுழல் உருவ படத்தை உருவாக்கியுள்ளார். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் குப்பத்தை சேர்ந்த ஓவிய கலைஞர் புருஷோத்தமம் ஐம்பதாயிரம் புளிய விதைகளை பயன்படுத்தி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் கிரிக்கெட் வீரர் விராட் கோலியின் தனித்துவமான சுழல் உருவப்படத்தை உருவாக்கியுள்ளார். இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. முல்லை பெரியாறு அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் தலைமையிலான புதிய கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு செய்தனர். முல்லை பெரியாறு அணையின் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் தலைமையிலான புதிய கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு செய்தனர். இக்குழுவில் தமிழ்நாடு அரசு பிரதிநிதிகளாக நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் மங்கத்ராம் சர்மா, காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன், கேரள பிரதிநிதிகளாக அம்மாநில நீர்ப்பாசனத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் டிங்கு பிஸ்வால், நீர்ப்பாசனத்துறை தலைமை பொறியாளர் பிரியேஷ் மற்றும் பெங்களூரில் உள்ள இந்திய அறிவியல் நிறுவன ஆய்வு அதிகாரி ஆனந்த் ராமசாமி, டெல்லியில் உள்ள தேசிய பேரிடர் மேலாண்மை குழு அதிகாரி விவேக் திரிபாதி என ஏழு பேர் கொண்ட குழுவினர் இடம்பெற்றுள்ளனர். முல்லை பெரியாறு அணையின் ஆய்வு குறித்து தேக்கடியில் உள்ள ராஜீவ்காந்தி அரங்கில் மத்திய குழுவின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. முல்லை பெரியாறு அணையின் ஆய்வு குறித்து தேக்கடியில் உள்ள ராஜீவ்காந்தி அரங்கில் மத்திய குழுவின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் அனில் ஜெயின் தலைமையில் நடந்த கூட்டத்தில் தமிழக பிரதிநிதிகளாக நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் மங்கத்ராம் சர்மா, காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன், கேரள பிரதிநிதிகளாக கேரள நீர்ப்பாசனத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் டிங்கு பிஸ்வால், நீர்ப்பாசனத்துறை தலைமை பொறியாளர் பிரியோஷ் மற்றும் பெங்களூர் இந்திய அறிவியல் நிறுவன ஆய்வு அதிகாரி, டெல்லி தேசிய பேரிடர் மேலாண்மை குழு அதிகாரி என ஏழு பேர் இடம்பெற்றனர். கோவை புதூர் ஆசிரம் மெட்ரிக் பள்ளிகள் மாணவ மாணவியருக்கு வாழ்வியல் தொடர்பான புதிய திறனறிவு பாடத்திட்டம், மருத்துவம், சட்டம், கணினி என பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்களை கொண்டு பயிற்சி பட்டறை வழங்கும் புதிய முயற்சியை அறிமுகம் செய்துள்ளன.
கோவை புதூர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஆசிரம் மெட்ரிக் பள்ளிகள் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு விளையாட்டு, மொழி, கலை என பல்வேறு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றன. இந்நிலையில் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு கல்வி சாரா வாழ்வியல் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக மாணவர்கள் கல்வி பயிலும் போதே அவர்களது தனித்திறன்களை ஆய்வு செய்து அது தொடர்பான துறை வல்லுநர்களை கொண்டு மாணவ மாணவியருக்கு பயிற்சி வழங்கும் புதிய பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளனர். ராசிபுரத்தில் ஒரே நேரத்தில் நடந்த இரு வெவ்வேறு விபத்துகளில் ஒருவர் பலியானார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் டு சேலம் செல்லும் பாதையில் பேருந்துகள் மீது இருசக்கர வாகனம் மோதியதில் ஜனார்த்தனன், ராஜேந்திரன் என இளைஞர்கள் பலத்த காயங்களுடன் உயிர் தப்பிய நிலையில் ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேபோல் இருசக்கர வாகனத்தை அதிவேகமாக இயக்கி வந்த விஐபி நகர் பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் சேலத்தில் இருந்து ராசிபுரம் நோக்கி வந்த அரசு பேருந்து மீது அதிவேகமாக மோதியதில் தலை சிதறி சம்பவ இடத்திலேயே பலியானார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐஏஎஸ் சூரிய சக்தியில் இயங்கும் மின்வேலிகளை ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐஏஎஸ் அவர்கள் இன்று ஆரல்வாய் மொழி பகுதிகள் விவசாய நிலங்களில் அமைக்கப்பட்டுள்ள சூரிய சக்தியில் இயங்கும் மின்வேலிகளை ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா மின் மோட்டார்களை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐஏஎஸ் அவர்கள் இன்று ஆரல்வாய் மொழி பகுதியில் சூரிய சக்தியில் இயங்கும் மின் மோட்டார்களை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிரதர் ஷூட் சார்பாக இப்தார் என்னும் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது. கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பிரதர் ஷூட் சார்பாக இப்தார் எனும் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் கௌரவ அழைப்பாளராக கல்லூரி முதல்வர் முனைவர் ஜக்ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை அருகே இடிந்து விழும் நிலையில் உள்ள உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை சீரமைக்க கோரிக்கை விடுத்து கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை அருகே உள்ள மானாக்குடியில் பதினைந்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக தண்ணீர் தொட்டிகள் கால் பகுதிகள் சேதமடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளது. இதனால் தண்ணீர் தொட்டி வழியாக பொதுமக்கள் மிகுந்த அச்சத்துடன் சென்று வருகின்றனர். இது தொடர்பாக பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் அன்னவாசல் தெற்கு ஒன்றிய திமுக மற்றும் பேரூர் கழகம் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் கூட்டம் நடைபெற்றது.
புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் அன்னவாசல் தெற்கு ஒன்றிய திமுக மற்றும் பேரூர் கழகம் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன் முன்னிலையில் ஒன்றிய செயலாளர்கள் கே எஸ் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுகவின் சாதனைகள் பற்றி பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறி அதிமுகவின் குறைகள் பற்றி உரையாற்றினார். நெல்லை மாவட்டத்தில் ஒரே நாளில் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகபட்சமாக ஊத்து பகுதியில் முப்பத்தாறு மில்லிமீட்டர் மழையும், பாளையங்கோட்டையில் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சேரன் மகாதேவியில் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், நாலு முக்கு பகுதியில் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், கண்ணாடியின் அணைக்கட்டில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், காக்கா காட்சியில் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மாஞ்சோலையில் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர் என பரவலாக மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி சோரீஸ்புரம் ஐயனடைப்பில் அமைந்துள்ள பிரதி சித்தர் பீடத்தில் அன்னதானம் நடைபெற்றது. தூத்துக்குடி சோரீஸ்புரம் ஐயனடைப்பில் அமைந்துள்ள பிரதி சித்தர் பீடத்தில் கால பைரவருக்கு தேய்பிறை அட்டமி பூஜையையொட்டி அபிஷேகம், யாகம் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. தொடர்ந்து சீனிவாச சித்தர் அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு ஆலய மகளிர் மற்றும் நிர்வாகமும் செய்திருந்தனர். ஒசூரில் இடிமின்னலுடன் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்ததால் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஒசூரில் இடிமின்னலுடன் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்ததால் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் கழிவுநீர் கால்வாய்களில் தூர்வாரப்படாமல் சரியாக பராமரிக்காததால் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து சாலையில் இரண்டடி உயரத்திற்கு தேங்கி நின்றதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் எங்கே குழி எங்கே பள்ளம் என்பதை யூகிக்க முடியாமல் தேங்கி நின்ற மழைநீரில் உயிரை பணயம் வைத்து பயணித்தனர். ஒசூர் மாநகராட்சி பகுதியில் உள்ள பழக்கடைகளில் ஓசூர் உணவு பாதுகாப்பு அலுவலர் முத்துமாரியப்பன் தலைமையிலான குழுவினர் ஆய்வு நடத்தினர். ஒசூர் பகுதியில் மெழுகு பூசிய ஆப்பிள்களை ஆய்வு செய்த அதிகாரிகள் வியாபாரிகளை கண்டித்தனர். ஆனால் விற்கும் வியாபாரிகளுக்கே அவை மெழுகு பூசப்பட்ட ஆப்பிள்கள் என தெரியாதது மேலும் ஆச்சரியம் அளித்துள்ளது. இதுபோன்ற ஆப்பிள்களை மொத்தமாக விற்கும் சன்னீஸ்ட் நிர்வாகத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்படும் என்றும் தொடர்ந்து இதுபோன்ற ஆப்பிள்களை விற்போர் மீது நடவடிக்கை எடுத்து கடைகள் மீது சீல் வைக்கப்படும் எனவும் எச்சரித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட சமூக நல்லிணக்க ரமலான் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹேப்பனப்பள்ளியில் தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகி நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற இப்தார் நோன்பு நிகழ்விற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் சுரேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இஸ்லாமிய முறைப்படி துவா தொழுகை முடிந்து கஞ்சி குடித்து நோன்பை நிறைவு செய்தனர். பின்னர் தொழுகை முடிந்து அனைவரும் பிரியாணி வழங்கப்பட்டது.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆகியோர் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசலில் விருத்தபுரீஸ்வரர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆகியோர் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் எழுநூறு காளைகள், முன்னூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். ஸ்ரீபெரும்புத்தூர் தனியார் மண்டபத்தில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு மாநாடு வழக்கறிஞர் ஒருங்கிணைப்பாளர் எஸ் பி சி மதன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புத்தூர் தனியார் மண்டபத்தில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு மாநாடு வழக்கறிஞர் ஒருங்கிணைப்பாளர் எஸ் பி சி மதன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் சேர்மன் வழக்கறிஞர் S P Amalraj, bar councillor செயலாளர் ஐயாவு ஆகியோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் உதயசூரிய நிகழ்ச்சிகளை காண அதிகாலை முதலே சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் குவிந்து வருகின்றனர். லேசர் ஒளி வெள்ளத்தில் மின்னிய திருவள்ளுவர் சிலை மேகமூட்டத்தின் நடுவே செக்கச் சிவந்த நிறத்தில் உதித்த ரம்யமான சூரியனின் உதய காட்சிகளை கண்டு ரசித்த சுற்றுலா பயணிகள் குடும்பத்தினருடன் கடலில் இறங்கி கால் நனைத்தும் பாறை மீது குடும்பத்தினருடன் ஏறி நின்று செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்தனர். மதுரை திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள தியாகராசர் பொறியியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொறியியல் பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. மதுரை திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள தியாகராசர் பொறியியல் கல்லூரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொறியியல் பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் கல்லூரி நிர்வாக குழு உறுப்பினர் முனைவர் உமாகண்ணன் தலைமையில் கல்லூரி முதல்வர் அசோக்குமார், பதிவாளர் முனைவர் ராஜாராமன் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக கேரளா பாலக்காடு ஐஐடி இயக்குனர் முனைவர் சேஷாத்ரி சேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆயிரத்தி எண்பத்தி ஓரு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். விராலிமலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயம் விராலிமலை மத்திய ஒன்றிய திமுக சார்பில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை மத்திய ஒன்றிய திமுக சார்பில் விராலிமலை செக் போஸ்டில் முதல் முறையாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயத்தை தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவா மெய்யநாதன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதில் புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முப்பது ஜோடி மாடுகள் மற்றும் பனிரெண்டு குதிரைகள் போட்டியில் கலந்து கொண்டன. தெலுங்கானாவில் குப்பை தொட்டியில் இருந்து திடீரென்று வெடித்த மர்ம பொருளால் சுத்தம் செய்ய முயன்ற தூய்மை பணியாளர் சம்பவ இடத்திலேயே பலியானார். ஹைதராபாத்தில் உள்ள குசாய்குடா பகுதியில் பல்வேறு சிறிய தொழிற்சாலைகள் உள்ளன. அங்குள்ள குப்பை தொட்டியில் ஒன்றில் போடப்பட்டிருந்த குப்பைகளை எடுத்த தூய்மை பணியாளரான நாகராஜு திடீரென்று குப்பை தொட்டியில் இருந்த மர்ம பொருள் வெடித்ததில் தூய்மை பணியாளர் நாகராஜ் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே பலியானார். இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
போரூரில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நாடார்களுக்கு இடஒதுக்கீட்டில் உரிய பங்கினை அளிக்க இந்திய நாடார் மகாஜன சபை நாடார்கள் சங்கங்கள் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. போரூரில் அகில இந்திய நாடார் மகாசன சபை மற்றும் நாடார் சங்கங்கள் சார்பில் ஆலோசனை கூட்டம் மகாஜன சபை தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வலியுறுத்தி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் குறிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நாடார்களுக்கு எட்டு சதவீத உள்ஒதுக்கீடு வழங்க கோரியும், சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மத்திய மாநில அரசை வலியுறுத்தி மே மாதத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் ஏராளமான நாடார் அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒருமனதாக தீர்மானங்களை நிறைவேற்றினார்கள். இலங்கையில் உள்ள மட்டக்களப்பு பகுதியில் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் ஆலயத்திற்காக இருபத்தி எட்டு ஐம்பொன் சிலைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் உள்ள திம்மக்குடி கிராமத்தை சேர்ந்தவர் வரதராஜன். விலங்கியில் உள்ள மட்டக்களப்பு பகுதியில் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் ஆலயத்திற்காக ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள இருபத்தி எட்டு ஐம்பொன் சிலைகள், கோபுர கலசம் உள்ளிட்டவற்றை அனுப்பி வைக்க தயார் நிலையில் உள்ளது. மேலும் மிக பிரம்மாண்டமாக கண் சிமிட்டும் வகையில் தயார் செய்யப்பட்ட ஐம்பொன் சிலைகள் அனுப்பி வைக்க உள்ளதால் வரதராஜ் மற்றும் ஊழியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சங்கம் சார்பில் மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டம் வடபழனி குமரன் நகரில் அமைந்துள்ள திரைப்பட்டறையில் நிறுவன தலைவர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்றது. தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கம் சார்பில் மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டம் வடபழனி குமரன் நகர் அமைந்துள்ள திரைப்பட்டறையில் நிறுவன தலைவர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளாக மேலாக சிறு தயாரிப்பாளர்கள் தயாரித்து வெளியிடும் திரைப்படத்திற்காக தமிழக அரசு விரைவில் மானியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னை எழும்பூரில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் இ பரந்தாமன் ஏற்பாட்டில் நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் கழக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கழக சட்டத்துறை இணை செயலாளரும் எழும்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் இ பரந்தாமன் ஏற்பாட்டில் நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு உடைகள், போர்வைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் வழங்கினார். மேக்காடு எனும் இடத்தில் களியக்காவிளை பேரூராட்சி மூலம் குடிநீர் குழாய் உடைப்புகளை சரி செய்த இடத்தில் சரியாக மண் நிரப்பாமல் பணியாளர்கள் சென்றதால் சரக்கு லாரி மண்ணில் புதைந்து கவிழும் நிலை ஏற்பட்டது. மேக்காடு எனும் இடத்தில் களியக்காவிளை பேரூராட்சி மூலம் குடிநீர் குழாய் உடைப்புகளை சரி செய்த இடத்தில் சரியாக மண் நிரப்பாமல் பணியாளர்கள் சென்றதால் சரக்கு லாரி மண் புதைந்து விழும் கவிழும் நிகழ்ச்சி ஏற்பட்டது. மேலும் இது குறித்து களியக்காவிளை பேரூராட்சி நிர்வாகத்திற்கு தகவல் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் காத்து வருகின்றன. எனவே வெகு விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்தனர்.
கோவை பாலக்காடு சாலையில் உள்ள நேரு தனியார் பொறியியல் கல்லூரியில் ஒரு மாணவர் விடுதியில் வைத்து கொடூரமாக தாக்கும் அதிர்ச்சிகரமான சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கோவை கல்லூரி விடுதியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் சீனியர் மாணவர் ஒருவரை இரவு முழுவதும் கொடூரமாக தாக்கியுள்ளனர். மேலும் சீனியர் மாணவர் இரத்த காயங்களுடன் வலியால் கதறியும் ஜூனியர் மாணவர்கள் தாக்குதலை நிறுத்தாமல் தொடர்ந்து அடித்து உள்ளனர். இதனால் இந்த தாக்குதல் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இலவச பேருந்துகளை இயக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் மாட வீதியில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த போக்குவரத்தில் சில மாற்றங்கள் செய்து வெளியூர் வாகனங்கள் நகர பகுதிக்குள் வருவதற்கு தடை விதித்துள்ளது. இதனால் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் நள்ளிரவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. எனவே அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இலவச பேருந்துகளை இயக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பரிசுகளை வழங்கினார். சேலம் மாநகர் மாவட்ட கழகம் சூரமங்கலம் ஒன்றாவது பகுதி கழகம் சார்பில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது. ஜவஹர் மில் திடலில் நடைபெற்ற இந்த போட்டியில் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து நாற்பது அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு சுழல் கோப்பையும் ரொக்க பரிசுகளையும் காசோலைகளையும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழங்கி வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஜாக்டோஜியோ அமைப்பின் சார்பில் தமிழக நிதிநிலை அறிக்கையில் வாழ்வாதார கோரிக்கை ஏதும் அறிவிக்கப்படாததை கண்டித்து இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஜாக்டோஜியோ அமைப்பின் சார்பில் தமிழக நிதிநிலை அறிக்கையில் வாழ்வாதார கோரிக்கை ஏதும் அறிவிக்கப்படாததை கண்டித்து இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் அரசின் பல்வேறு துறைகளில் முப்பது விழுக்காட்டிற்கு மேலாக உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோஜியோ அமைப்பினர் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சேலத்தில் இன்று போதையில்லா தமிழகத்தை உருவாக்க மாபெரும் மாரத்தான் ஓட்டம் தொடங்கியது. சேலம் சென்ட்ரல் சட்டக்கல்லூரி மற்றும் சென்ட்ரல் லேர்னிங் கேம்பஸ் இணைந்து நடத்தும் மாபெரும் மாரத்தான் ஓட்டம் கருப்பொருள் போதையில்லா தமிழ்நாடு சேலம் காந்தி மைதானத்தில் தொடங்கியது. இந்த நிகழ்வை தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு ஈரா ராஜேந்திரன் அவர்கள் துவங்கி வைத்தார்.
கொல்லங்கோடு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் துக்க நிகழ்ச்சி இன்று ஆரம்பமானது. கொல்லங்கோடு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் துக்க நிகழ்ச்சி இன்று ஆரம்பமானது. அதன்படி இந்த ஆண்டுக்கான திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.